om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்ப ஜெயிப்பன்னு நான் சொன்ன போல இப்பொழுது உனக்கான வெற்றி விடியல் வந்துருச்சு. இந்த அற்புதமான காலை வேளையின் விடியலிலேயே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். இன்னைக்கு நீ ஆச்சரியப்படும்படியாக ஒரு அற்புதமான நல்ல விஷயம் நடக்க போகுது. இன்றிலிருந்து உன் வாழ்நாள் முழுவதும் நீ எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கும்படியாக உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி நீ இஷ்டப்பட்ட விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளாக நீ அழுததும் கஷ்டப்பட்டதும் வருத்தப்பட்டதும் எல்லாமே போதும். இப்பொழுதிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு பிடிச்சது போல செய்து தருவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நான் சொல்கிறது முழுவதையுமே நீ கேட்கும் வர நான் மறுபடியும் மறுபடியும் இந்த பதிவை உன் கண்களில் காட்டிக்கிட்டே தான் இருப்பேன். நீ கேட்குற வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் காசு இருந்தால் எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்பையும் மகிழ்ச்சியையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. அதை நீ அடுத்தவங்க கிட்ட அன்பை கொடுத்து மகிழ்ச்சியாக பேசும்போதும் பழகும்போது தான் அந்த அன்பும் மகிழ்ச்சியும் உனக்கு திரும்ப கிடைக்கும். அதனால் எல்லா உயிர்களிடமும் நீ அன்பு செலுத்து. உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க விடாமல் தடுப்பதே உன் மனச்சுமைதான். முதல்ல மனசில் இருக்க பாரத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அதிலிருந்து நீ வெளியேறு. இன்னும் நீ செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. எதையுமே தள்ளி போடாமல் உடனே செஞ்சு முடிச்சிடு என் செல்லமே. ஏதாவது ஒரு விஷயம் நல்லபடியாக செய்யணும்னு இருக்கும்போது அதை நீ செய்யாமல் அடுத்தவங்க கிட்ட செய்ய சொல்லி அந்த காரியம் முடியும் வரைக்கும் ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோ சரியாக செய்வாங்களோ மாட்டாங்களோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு உனக்கு மனச்சுமையை கொடுத்துக்காம நீயே அதில் இறங்கி வேலை செஞ்சீனா அது உனக்கும் சந்தோஷமாக உன் இஷ்டம் போல முடியும். உன் உழைக்கும் திறனையும் உன்னுடைய திறமையையும் கூட அதை அதிகப்படுத்தும். எப்போவுமே எந்த விஷயத்தையுமே அடுத்தவங்க கிட்ட நம்பி கொடுக்காம நீயாகவே அதை நேரடியாக செஞ்சு முடிக்கும்போது அதில் கிடைக்கிற சுகமே அலாதி அல்லவா? உன் வாழ்க்கையில் நீ பெற்ற அனுபவத்தை, உனக்கு கிடைச்ச அனுபவத்தை, நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் மற்றவங்க கிட்ட அறிவுரையாக சொல்லும்போது கூட அவங்க உன்னை விட எவ்வளோ வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உன் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீ பட்ட கஷ்டத்தையும் நீ பெற்ற அனுபவத்தையும் அன்பாக சொல்லணுமே தவிர அதட்டி சொல்லவும் மிரட்டி உருட்டி சொல்லவும் பயப்படும்படி சொல்லவோ கூடாது. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய கஷ்டத்தை அன்பாக பொறுமையாக பக்குவமாக சொல்கிறியோ அந்த அளவுக்கு அவங்க அதை ஏற்றுக்கிட்டு அதற்கேற்றாற் போல் அவங்க வருங்கால வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
அன்புக்கு அடிபணியாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லைதானே? நீயும் அன்பால வாழ்க்கையை ஜெயிக்க பழகு. உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீ உதவி செஞ்சீனா அவங்க உன்னை ஒரு நண்பனாகவோ உறவினராகவோ தான் பார்ப்பாங்க. ஆனால் யாருன்னே தெரியாதவர்களுக்கு உன்னாலான உதவி நீ செய்யும்போது அவங்க கண்களுக்கு நீ ஒரு கடவுளாக தெரிவாய். வாழ்நாள் முழுவதும் நீ செஞ்ச உதவியையும் அவங்க மறக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே உதவி செய்யாமல் தெரியாதவங்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் யாருன்னு தெரியாமலே கஷ்டப்படுறவங்களுக்கும் ஓடி போய் உதவி செய்ய. வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களுக்காக நீ கைத்தட்டாதே. ஏன்னா நீ கைத்தட்டும் போது உன் கூட சேர்ந்து பல பேர் கைத்தட்டி பாராட்டுறதால உன்னுடைய கைத்தட்டல் சத்தம் அவர்கள் காதுகளுக்கு எட்டாத உயரத்தில் அவங்க இருப்பாங்க. அதனால் ஜெயிச்சவங்களை பற்றி மட்டுமே நினைக்காம, அவங்கள பற்றி மட்டுமே பாராட்டாமல், அவங்களுக்கு துணையாக மட்டுமே இருக்காம, தோல்வியால் தோண்டு போனவங்களுக்கு நீ போய் தோள் கொடுத்து ஆதரவாக நின்று ஆறுதலாக நாலு வார்த்தை பேசினா அவங்க வாழ்க்கையின் கடைசி காலம் வரைக்கும் அவங்க மனசில் நீ இடம் பிடிப்பாய் என் செல்வமே. கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம போய் ஏன் நிற்கணும்? காசு இருக்கிறவங்களுக்கு ஆதரவாக நின்னோம்னா அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு ஒருபோதும் யோசிக்காதே. நீ ஏன் அடுத்தவங்க கிட்ட போய் உதவி கேட்டு நிற்கணும்? உனக்கான உதவியை செய்கிறதுக்கு உன் அப்பன் murugan நான் தயாராக இருக்கும்போது யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. நீ 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி உனக்கான வசதி வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தர்றேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்ற நல்ல மனசோட இரு. நேரடியாக நீனா தப்பு செஞ்சால் மட்டும்தான் அது தப்பு, நமக்கு பாவம் கிடைக்கும். அடுத்தவங்க தப்பு செய்யும்போது நம்ம சும்மா கூட துணைக்கு இருந்தோம்னாலோ அல்லது உதவி செஞ்சோன்னாலோ அவர்கள் செய்யும் தவறுக்கு துணை போனாலோ அது தப்பு கிடையாதுன்னு யோசிக்காத. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சாலும் தண்டனையை கொடுப்பேன். தப்பு செய்கிறவங்களுக்கும் தவறு செய்கிறவங்களுக்கும் துணையாக போய் நீ நின்னாலும் அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் பல பேர் அடுத்தவங்க தப்பு செய்யும்போது அமைதியாக அதை வேடிக்கை பார்த்து அவங்களுக்கு துணை போய் தான் செய்யாத தவறுக்கு இப்போ தண்டனையை அனுபவிச்சிட்டு இருக்காங்க. நீயும் அந்த பட்டியலில் சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் ஒருபோதும் அடுத்தவர் தவறு செய்வதற்கு நீ துணை போகாதன்னு சொல்கிறேன். உன் அறிவுங்கிற ஒளிச்சுடரை ஏற்றி காட்டுகிற murugan இருக்கும்போது எப்போதும் என்னாலும் உன் வாழ்க்கையில் இருள் வந்து சேராது. எப்போதுமே உன் வாழ்க்கை வெளிச்சமாக பிரகாசமாக சந்தோஷமாக ஜொலி ஜொலிப்பாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் மனித வாழ்க்கை. உன் மனசுல எப்பவுமே பக்தியோட நீ என்னையே நம்பி வாழ ஆரம்பிச்சிட்டீனா உன் வாழ்வில் துன்பம் என்பதே காணாமல் போய்விடும். வாழ்நாள் முழுவதும் என்னடா வாழ்க்கை இது, இவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு போராடிக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் உன் வாழ்க்கையை வீணடிச்சிடாத. வருத்தப்பட்டுக்கிட்டே வாழுகிற வாழ்க்கைன்றது அர்த்தமற்ற பிறவியாக மாறி போயிடும். உனக்கு பிடிச்சமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே போராடும் போது உனக்கு பிடிச்ச வாழ்க்கையும் வாழ்ந்துருவ, போராட்டத்தையும் சமாளிச்சிருவ. உன் வாழ்க்கையும் வசந்தமானதாக மாறிவிடும் அல்லவா? வாழ்வில் எப்போதுமே கஷ்டமான நேரத்தை கூட கடந்துடலாம். ஆனால் உன்னை கஷ்டப்படுத்துகிறவங்களை கடந்து போகிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. யாராவது உன் மனசு கஷ்டப்படும்படி பேசும்போதோ அல்லது நடந்து கொள்ளும்போதோ அவர்களை கடந்து போக முயற்சிக்காம அவங்கள விட்டு விலகி போயிட்டினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் மற்றவங்க உன்னை எத்தனை முறை ஏமாற்றினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்ற நினைக்காதே. அதுக்கு பதிலாக உன்னை ஏமாத்துறவங்களை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன்னு அப்படியே அதை மறந்து கடந்து போயிட்டீனா உன்னை ஏமாத்துறவங்களே தன் தவறை உணர்ந்து உன்கிட்ட உதவி கேட்டு உன்னை தேடி வரும் சூழ்நிலையை நிச்சயமாக நான் அவங்களுக்கு உருவாக்கி கொடுப்பேன். நேர்மையாய் வாழக்கூடிய உனக்கு ஒருபோதுமே தோல்வியையும் துக்கத்தையும் தரமாட்டேன் என் செல்வமே. ஆனால் ஏமாத்து வேலை செஞ்ச துரோகிக்கு அவர்களுக்கு உரிய தண்டனையை மிக பெரிய அளவில் நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். நீ ஒரு காரியத்தில் இறங்கும்போது முதல் முயற்சியிலேயே நம்ம தோற்று போயிடுவோமோ அந்த பயமே உனக்குள்ளே வரக்கூடாது. எப்போ பார்த்தாலும் நீ பயந்து பயந்து தான் தயங்கி தயங்கி தோல்வியை தழுவுகிறாய். உன் திறமைக்கு முதல் எதிரியே இந்த பயமும் தயக்கமும் தான். அதனால் முதல்ல உன் பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வெற்றியோ தோல்வியோ காலம் தாழ்த்தாம நீ நினச்ச காரியத்தை இன்னைக்கே செய்ய ஆரம்பி. எல்லா விஷயங்களிலும் நல்ல முடிவு கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்க்கறது போல எப்போவுமே உன் வாழ்க்கை இருக்காது. ஆனால் நீ முயற்சி செய்யும்போது இப்போதிருக்கும் உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததை போல மாற்றி அமைக்க முடியும். எல்லா வேலைகளையும் சரியாய் செய்ய முடியுன்ற நம்பிக்கையோட இன்னைக்கே உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிச்சீனா ஏன் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ எதிர்பார்த்த விஷயங்களில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய போகிறேன். இத்தனை நாளாக நீ மனசுக்குள்ளேயே அழுததும் கஷ்டப்பட்டதும் வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் எல்லாமே போதும்னு தான் இன்னையோட உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்த போகிறேன். இத்தனை நாளாக நீ நினச்சது நடக்காம காலம் தள்ளி போகுதேன்னு மனமுடைஞ்சு போயிருந்தாயல்லவா?
காலம் கடந்து நடந்தாலும் இப்போது எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் உனக்கான நல்லதே நடக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நீ வாழும் வாழ்க்கையானது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்றாக பிரிக்கப்பட்டாலும் நீ நினச்ச வாழ்க்கையை உன் வாழ்க்கையில் வாழ்வதற்காக கொடுத்தது இந்த நிகழ்காலம் மட்டும்தான். இந்த நிகழ்காலத்தை நீ எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்துகிறியோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தில் நீ நினச்ச மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அடுத்த நொடியே நீ வாழ முடியாத இறந்த காலமாக மாறுகிறது தானே. அதாவது இந்த நிமிஷங்கிறது உனக்கு நிகழ்காலம். இன்னும் ஒரு நிமிஷம் கடந்து நீ அடுத்த நிமிஷத்துக்கு போயிட்டினா இந்த நிமிஷங்கிறது உனக்கு கடந்த காலமாக இறந்த காலமாக மாறிவிடும் அல்லவா? இப்படிதான் ஒவ்வொரு நிகழ்காலமும் கடந்த காலமாக மாறிக்கிட்டே இருக்கும் போது நீ தான் எல்லாத்தையும் கவனமாக, உற்சாகமாக, வேகமாக, விவேகமாகவும் செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு காரியத்தை நீ செய்யணும்னு நினச்சிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மொத்த உலகமும் சேர்ந்து உன்னால் முடியாதுன்னு சொன்னாலும் சரி, நீ எப்போவுமே என்னால் எல்லாம் முடியும், நான் ஜெயிச்சு காட்டுவேன்ற தன்னம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பி. நீ ஒருபோதும் எதையுமே வேணாம், முடியாது, நடக்காதுன்னு நினைக்கக்கூடாது. எப்போதுமே உன் மனசுக்குள்ள வெற்றி உனக்குதான்ற நம்பிக்கை வார்த்தைகள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கட்டும் என் செல்வமே. உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் உன்னுடைய கடமையை கருத்தில் வச்சுக்கிட்டு உன்னுடைய பொறுப்புகளையெல்லாம் நீ சரியாக செய்யும்போது, உன் வாழ்நாள் முழுவதும் நீ சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது உன் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் சௌந்தரியங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். இந்த murugan என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைக்கும்போது எல்லாமே சிறப்பாக நடக்கும். உன்கிட்ட இருக்கிற அசையும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அசையாத சொத்துக்களாக இருந்தாலும் சரி, உன் உடம்பு அசையும் வரைதான் அது உனக்கு பயன்படுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இல்லாதவர்களுக்கு நீ கொடுக்கிற குணம் தானாகவே உனக்குள்ள உருவாகும்படி நான் உனக்கு நல்ல புத்தியை கொடுத்துருக்கேன். நீயும் இன்னும் முன்னும் உனக்கான வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டு எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய மனசோட வாழ பழகு. ஓ மனசு அது இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டுவிக்காத அளவுக்கு ஓ மனசை நீ உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். நீ நினைக்கிறது தான் உன் மனசு யோசிக்கணுமே தவிர ஓ மனசு கண்டதையும் யோசித்து அலைப்பாஞ்சு உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீ சிறப்பாக நடக்கும்போது உன் வாழ்க்கை சிறப்பான சரியானதாக இருந்திடும் என் செல்வமே.
இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது. உனக்குள்ள என்ன திறமை இருக்குன்றதை முதல்ல நீ கண்டுபிடிச்சு அதை சரியாக பயன்படுத்தும் போது வாழ்க்கை வெற்றி நிறைஞ்சதாக மாறிடும். உன் திறமையை நீ பயன்படுத்தாமல் இருப்பதுங்கிறது கையில் சாப்பாடை வச்சுக்கிட்டு பட்னி கிடக்கிறதுக்கு சமம்தான். முதல்ல உன்னுடைய திறமையை நீ சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் என்னென்ன செஞ்சு ஜெயிக்க முடியும்னு யோசிச்சினா அடுத்தடுத்து உனக்கான வழிகளையெல்லாம் உன் அப்பன் murugan நான் காட்டிடுவேன். எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு காலம் முழுவதும் வருடம் முழுவதும் நீ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட இந்த நிகழ்காலத்தை எப்படி சரியாக வாழ்கிறதுன்னு சில நிமிடங்கள் சிந்திச்சாலே உன் வாழ்க்கையில் வருங்காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாய்.